த்ரிகுல், த்ரிகுல் பண்டு, த்ரிகுல் செல்லம். Hi friends, welcome to Mumbai Wala Gaja channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஒரு அழகான ஹெல்தியான ரெசிபி தான் பார்க்க போறோம். அது என்னன்னா இதுதாங்க. இது என்னன்னா வாழைத்தண்டு பொரியல். வாழைத்தண்டு பொரியல் தான் இன்னைக்கு நம்மளுடைய நைட் டின்னருடைய ஸ்பெஷலுங்க. இந்த ரெசிபியை எப்படி செய்யணும்னு நான் இந்த வீடியோல ஒவ்வொன்னா காட்டுறேன். மறக்காம நீங்களும் செஞ்சு பாருங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நாம இப்போ வாழைத்தண்டை இது மாதிரி சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதுல ஒரு குண்டால தண்ணி எடுத்து அந்த தண்ணியில போட்டுருவோங்க. போட்டுட்டு ஒரு ஸ்பூன் இந்த மாதிரி ஸ்பூன் எடுத்துட்டு நல்லா கலக்கி விடுவோங்க. அப்போதான் அதுல இருக்கிற நாரெல்லாம் நம்மளால ஈஸியா எடுக்க முடியும். இதே மாதிரி தான் எடுக்கணுங்க. ஆனா என்ன விஷயம்னா, நம்ம கட் பண்ண இந்த தண்டுல நாரே இல்லைங்க. அவ்வளோதாங்க, சுத்தமா கழுவி எடுத்தாச்சுங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சு அதுல கொஞ்சமா தண்ணி ஊத்தி அதுல சால்ட் போட்டு இந்த தண்டை நம்ம அதுல போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அதுதான் போயிட்டு இருக்கு இப்போ இங்க. இதை தட்டு போட்டு மூடி வச்சிருவோங்க. இப்போ தண்டு நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம இதை தாளிக்கலாம் வாங்க. ஒரு பேன் ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சு அதுல கொஞ்சமா எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இந்த எண்ணெய் நல்லா காயட்டுங்க. அதுல கொஞ்சமா கடுகு போட்டுக்குவோம். கடுகு உளுத்தம் பருப்பு. கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுமே அதுல நம்ம கருவேப்பிலைய போடுவோம். அப்பா கை மேல பட்டுருச்சுங்க. அதோட இப்போ கொஞ்சமா கடலப்பருப்பு சேர்த்துக்குவோங்க. கடலப்பருப்பு நல்லா வறுபடட்டும். எனக்கு இந்த கடலப்பருப்பு அதிகமாக போட்டால் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. எல்லா பொரியல்லையும் இந்த கடலப்பருப்பு போட்டால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதோட கொஞ்சமாக நறுக்கி வச்சிருக்க பூண்டை போடுவோம். பூண்டை போட்டு நல்லா வதக்கிக்குவோம். வதக்கிட்டு அதோட கொஞ்சமாக மிளகாத்தூள், இந்த மிளகாத்தூளை எண்ணெயில் லைட்டாக போட்டுக்குவோம். அதோட கொஞ்சமாக சால்ட்டை சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுருவாங்க. அவ்வளோதான். இப்போது நம்ம வேக வச்சு எடுத்த தண்டை அதுக்குள்ளே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடுவோம், மிக்ஸ் பண்ணிடுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். நிறைய பேர் இந்த வாழைத்தண்டை லேசியாக எடுத்துப்பாங்க, என்ன இது நம்ம இதெல்லாம் எதுக்கு செஞ்சு சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி. ஆனால் இது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, நீர்ச்சத்து உரியது. இப்போ வெயில் காலம் எப்படியும் வந்துருச்சு இல்லையா? இந்த வெயில் காலத்தில் இந்த மாதிரி தண்டு வகைகள், நீர்ச்சத்து நிறைஞ்ச காய்கறிகளை எடுத்துக்கிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம ரைஸை கொஞ்சமாக எடுத்துட்டு, ஒரு கப் ரைஸ் எடுத்துட்டு அதோட 2 கப்பு பொரியல் சேர்த்து சாப்பிட்டாதாங்க நம்ம இப்போ வர காலகட்டத்தில் ஹெல்த்தியாக இருக்க முடியும். தாங்க இது நல்லா சூடாயிடுச்சு. இதோட ஃபைனல் டச் அப் என்னன்னா, நம்மளுடைய அரைச்சி வச்சிருக்க கடலக்காய் பருப்பு பவுடர். இது ஆல்ரெடி கடலக்காய் பருப்பை வறுத்து நம்ம பவுடர் பண்ணி வச்சிருக்கோம். இது இதோட சேர்த்துக்குவோம். அவ்வளோதாங்க, ஒரு 2 ஸ்பூன் சேர்த்தாவே போதும். நல்லா டேஸ்டாக இருக்குங்க. கடலக்காய் பருப்பு போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம்லாம் ஸ்டவ் மேலே வைக்கக்கூடாது. கடலக்காய் பருப்பு போட்டதுமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இறக்கிக்கணும். அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான வாழைத்தண்டு பொரியல் ரெடி. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா சாம்பார். சாம்பார் செய்யறதுக்கு எல்லாமே வெங்காயம், தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சாச்சுங்க. இதில் கத்திரிக்காய், முருங்கைக்காய், அதுக்கப்புறம் கேரட் இதையும் கட் பண்ணி ஒரு தண்ணியில் போட்டு வச்சுருக்கோங்க. இப்போது நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு அது மேலே பேன் வச்சிடலாம் சாம்பார் செய்யறதுக்காக. பேன் சூடானதுக்கப்புறம் அதோட கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்துக்குவோம். இப்போ எண்ணெயும் நல்லா சூடாகட்டுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிச்சுங்க. அதில் இப்போ நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்குவோம். அதோட கொஞ்சமா சீரகம், இப்போ இதோட டைஜஷனுக்காக நம்ம பெருங்காயத்தூள் எண்ணெயிலே போட்டுக்கணுங்க. பெருங்காயத்தூள் இதோட இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் சேர்த்துக்குவோம். கருவேப்பிலையும் வெங்காயம் சேர்த்தாச்சுங்க. இதை நம்ம வதக்கிக்குவோம். அவ்வளோதாங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதோட நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி சேர்த்துக்குவோம். பூண்டுவும் சேர்த்துக்குவோம். அதோட சேர்த்து சேர்த்து நல்லா கலரி விட்டுக்குவோங்க. சாம்பாருக்கு வந்து வெங்காயம் நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க, ஓரளவுக்கு வதங்கினாவே போதும். இப்போ தக்காளியும் வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் லைட்டா சால்ட் சேர்த்துப்போம். தூள் இது சேர்த்து நல்லா கலரி விட்டுருவோம். இதுவும் கொஞ்சம் லைட்டா வதங்கிட்டோங்க. தக்காளி வெங்காயம் லைட்டா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட்டும் இதோட சேர்த்துக்குவாங்க. நாங்க இது மட்டும் தான் சேர்த்துருக்கோம். இதோட நீங்க பீன்ஸ், முள்ளங்கி, அதுக்கப்புறம் இந்த மாங்காய் இதெல்லாம் கூட சேர்த்துக்கலாங்க. ஆனா எங்க வீட்டுல அந்த காயெல்லாம் இல்லாததுனால நாங்க இது மட்டும் தான் சேர்த்துருக்கோம். இந்த காயும் லைட்டா வதங்கட்டோங்க. இந்த காய் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம ஆல்ரெடி பருப்பை வேக வச்சு எடுத்துருக்கோங்க. பருப்பு வேக வச்சுட்டு அதை கடைஞ்சி வச்சிருக்கோம். இதோட அதுவும் சேர்த்துக்கணுங்க. அதுக்குள்ள இந்த காய் வதங்கட்டோங்க. அவ்வளவுதாங்க, காய் நல்லா வதங்கிடுச்சு. இதோட நம்ம இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். மிளகாத்தூள் சேர்த்துட்டு கலரி விட்டுக்குவோங்க. இந்த மிளகாத்தூள் வந்து நாங்கள் கடையில வாங்கலைங்க, வீட்லயே அரைச்சது தான் யூஸ் பண்ணுவோம் நாங்கள் எப்பவுமே. காரம் அதிகமான மிளகாத்தூள் தான் இது. அதுக்கப்புறம் இதோட இப்போ கரைச்சி வச்சிருக்க புளியை சேர்த்துக்குவோம். புளி எப்பவுமே நீங்க ஒரு 10-15 நிமிஷத்துக்கு முன்னாடியே கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு அரை எலுமிச்சை பழம் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி ஊற போட்டு வச்சு போட்டாவே போதுங்க. அதோட இப்போ நம்ம அந்த கடைஞ்சி வச்சிருக்க பருப்பு, துவரம் பருப்பை நம்ம இதோட சேர்த்துக்குவோங்க.
தேவையான அளவுக்கு அதோட கொஞ்சமா தண்ணி ஊற்றிக்குவோம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சாம்பார் ஆல்மோஸ்ட் 90% கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இதோட நம்ம நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சமா கொத்தமல்லியும் சாம்பார் பவுடரும் போட்டு இறக்கிட்டா நம்மளோட அழகான முருங்கைக்காய் கத்திரிக்காய் குழம்பு, சாரி கத்திரிக்காய் சாம்பார் ரெடி ஆயிடும். சாம்பார் கொதிட்டுங்க. அதுக்குள்ள நம்ம குக்கர்ல சாப்பாடு வச்சிருவோம். ஒரு கிளாஸ் ரைஸ் போட்டிருக்கேன். 2 இல்லை 3 வாட்டி நம்ம இந்த ரைஸை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்குவோம். அவ்வளோதாங்க, வாஷ் பண்ணி எடுத்துட்டோம். நம்ம எந்த கிளாஸ்ல அரிசி எடுத்தோமோ அதே கிளாஸ்ல ஒரு கிளாஸுக்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிருப்போம். குக்கர் மூடி சேர்த்துட்டு ஸ்டவ் மேலே வச்சு 3 விசில் வர வச்சு எடுத்தா நம்மளுடைய அழகான ரைஸும் ரெடிங்க. இந்த பக்கம் சாம்பார் நல்லா கொதிச்சுட்டுங்க. போதும், இந்த அளவுக்கு கொதிச்சாவே. இப்போ நம்ம இதுல கொஞ்சமா சாம்பார் பொடி போட்டுக்குவோம். சாம்பார் பொடி சேர்த்துட்டு இப்போ ஒரு வாட்டி கலக்கி விட்டுக்குவாங்க. அவ்வளோதான், நல்லா கலரி விட்டதுக்கு அப்புறம் இப்போ கடைசியா கொத்தமல்லி கட் பண்ண கொத்தமல்லியை சேர்த்துக்குவோம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய அழகான சுவையான கம கமன்னு இருக்கிற சாம்பார் ரெடி. இன்னும் கொஞ்ச நேரத்துல பக்கத்துல இந்த குக்கரும் விசில் வந்துருங்க. ரைஸு, சாம்பார், வாழைத்தண்டு பொரியல் இன்னைக்கு நம்மள வீட்டுடைய டின்னருங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டுல நைட் டின்னர் முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட் சாம்பார், ரைஸ் வித் நம்மளுடைய இன்னைக்கு டின்னர் ஸ்பெஷல் வாழைத்தண்டு பொரியல் எப்படி செய்யறதுன்னு நீங்க இந்த வீடியோல பார்த்திருப்பீங்க. நீங்க மறக்காம உங்க வீட்டுல இதே மாதிரி செஞ்சு பாருங்க இந்த ரெசிபிய. இதுல நான் ஏதாவது தப்பா செஞ்சிருந்தா மறக்காம நீங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க, நான் இந்த வாழைத்தண்டை டேஸ்ட் பண்றேன்.
சூப்பரா இருக்குங்க. இதுல வந்து நான் உங்களுக்கு வீடியோல சொன்ன மாதிரி தான் நிறைய நீர் சத்தெல்லாம் நிறைஞ்சிருக்குங்க. இத நீங்களும் மறக்காம உங்க வீட்டுல செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.
பாய்.